காலங்காத்தால கிளம்பி இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Nellai marathon two thousand twenty ஃபைவ்க்கு வந்திருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து விளாக்கர்ஸாக வரல, காம்படிட்டராக வந்திருக்கிறோம். நமக்கே எந்திரிச்சு வர்றதுக்கு காலையில் நாலரைக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தா அவ்வளோ குட்டி குட்டி பசங்க, பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வர்றதுக்கு என்கரேஜ் பண்ணி கூப்பிட்டு வந்தது நம்ம அண்ணன் தான். இந்த ரேஸில் கரெக்டாக five kilometre, ten kilometre, twenty one kilometre மூணாக பிரிச்சிருந்தாங்க. நம்ம இப்போ ரன் பண்ண போகிறது பார்த்தோம்னா பத்து கிலோமீட்ரு. கரெக்டாக அஞ்சரைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ரன் பண்ணி நமக்கு நம்ம உடம்பால் முடியுதான்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம இதில் ஜாயின் பண்ணோம். அதனால் கண்டிப்பாக பத்து கிலோமீட்ரு எப்படியாவது உள்ளே வந்துடணும், முடிச்சிடணும்னு வந்தோம். கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டருக்கே நம்மளால் அப்படி முடியலை, அவ்வளோ வேர்த்து போச்சு. ஆப்போசிட்டில் பார்த்தா குட்டீஸு ஃபைவ் கிலோமீட்ரு முடித்து ஆப்போசிட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு ரன் ஆகுறாங்க. விடிஞ்சிருச்சு.
எத்தனை கிலோமீட்டர்னா ஏழு கிலோமீட்டர் கம்ப்ளீட்டு. மூணே மூணு ஜெயிக்கிறோம் தோக்குறோம். முதல்ல போய் பத்து கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ணுறோம். நான் ஏழை அலக்கி.
முன்னால் ஒருத்தர் முடியாதுன்னு சொன்னால் நம்ப வேண்டியது அவங்கள இல்லை, ஒன்றுங்கிறதுக்கு உதாரணமாக தான் நான் இன்னைக்கு இவங்களை பார்த்தேன்.
இந்த வீல்
சேரில் உட்காந்துக்கிட்டு அவங்க கையை வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுக்குன்னு தனி ரேஸ் வச்சுருந்தாங்க. அதில் காம்படிஷன் பண்ணி அவங்க வின் பண்ணுறதுக்கு அவ்வளோ போராடினதை பார்த்தேன். அவங்க டயர்டாகும்போது நம்ம ரன்னர்ஸ் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் அப்படி ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம மட்டும் கம்ப்ளீட் பண்ணக்கூடாது, அவங்களையும் கூட்டு போய் கம்ப்ளீட் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு டயர்டாகும் போதெல்லாம் பின்ன இருந்து நானும் அண்ணனும் மாற்றி மாற்றி அந்த ரோலை தள்ளிக்கிட்டோம். சைடில் பார்த்தா வா லெமன், டேட்ஸ், ஆரஞ்சு பழம்னு எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் ரெண்டு ஆரஞ்சை எடுத்துகிட்டு நம்மளும் ஒரு ரன்னிங்கை போட்டோம். லாஸ்ட்டாக ஃபைவ் கிலோமீட்டர் ரன்னிங் ஆறு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நம்ம ஆப்போசிட் அவங்களாம் ரன் பண்ணாங்க. நம்ம பார்க்குறது தான் ஃபினிஷிங் லைன். அது பக்கத்தில் வரும் ஒரு பூம்ஸ் அப் மூமெண்ட்டாக இருந்ததுங்க, எப்படியா முடிச்சிடணும்னு. இந்த ஃபினிஷிங் பார்டரை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு டென் கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணோங்கிற அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுப்பாங்க. எப்படியாவது நம்ம முடிச்சிடணும்னு நினச்சி வைராகியமாக தான் வந்தோம். அதே மாதிரி நம்ம டென் கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மெடலோட welcome பண்ணாங்க. ஃபைனலாக ஃபைனலாக நாங்கள் மூணு பேருமே இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Nellai runner say no to drugs, say yes to running. நம்ம யங்ஸ்டர் ஃபாலோ பண்ண வேண்டிய லைன்ஸ். சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு வாங்கலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்தோம். அங்கே என்ன சாப்பாடுனா இட்லி, பொங்கல், வடை, கேசரி. மசால் வடைனா மசால் வடை தான் நம்ம அண்ணன் உட்காந்தான். சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்த்தா உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு உண்மையாகவே நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டிஜேக்கு எல்லோரும் வைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வின்னர்ஸுக்கு மெடலும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அங்கே போய் பார்த்தோம். ஏஜ் is just a நம்பருங்கிறதுக்கு உதாரணமே இந்த தாத்தா தான். எண்பத்தி நாலு வயசில் பத்து கிலோமீட்டரு கம்ப்ளீட் பண்ணி வந்துட்டாங்க. இவங்க கம்ப்ளீட் பண்ணும்போது நம்மளாம் இவங்க மத்தியில் ஒன்றுமே இல்லை.
நம்மளும் வேற மாதிரி அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.